அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று தமிழ்நாடு அரசு பதிவுத்துறைக்கு ஒரு அதிரடி உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. அது என்ன உத்தரவு, பதிவுத்துறையில் கூடுதலாக ஒரு தகவல் மற்றும் இந்த தகவல் எங்கேருந்து எடுத்தோம் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு அரசு பதிவுத்துறைக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று கார்த்திகை மாதத்தின் சுபமுகூர்த்த தினத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு. இப்போ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கடந்த மூன்று ஆண்டுகளாக பதிவுத்துறையில் நம்ம நேரடியாக போய் எந்த ஒரு பதிவும் மேற்கொள்ள முடியாது. நம்ம வந்து இணையதளத்தில் tnreginet அப்படிங்கிற இணையதளத்தில் டோக்கன் வாங்கிட்டு தான் நம்ம பதிவுத்துறையில் போய் பதிவுகளை மேற்கொள்ள முடியும். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் இருபது டோக்கன் வீதம் ஒரு நாளைக்கு நூறு டோக்கன் கொடுப்பாங்க. தட்கல் முறையில் ஒரு பன்னிரெண்டு டோக்கன் கொடுப்பாங்க. நம்ம நம்ம எந்த நேரத்தில் போகணும்னு விருப்பப்படுறோமோ அந்த நேரத்தை நம்ம தேர்வு செஞ்சு டோக்கன் பெற்றுட்டு பதிவுத்துறையில் போய் பதிவுகளை மேற்கொள்ளலாம். இப்போ சுபமுகூர்த்த தினத்தில் கூடுதலாக வர்றதுனால கூடுதலாக சில டோக்கன் வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதற்கான அறிவிப்பை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுபமுகூர்த்த தினங்கள் என கருதப்படும் நாட்களில் அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் என்பதால் அன்றைய தினங்களில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்வது வழக்கம். தற்போது கார்த்திகை மாதத்தின் சுபமுகூர்த்த தினமான அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிக அளவில் பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. இதனை ஏற்று கார்த்திகை மாதத்தின் சுபமுகூர்த்த தினமான அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதிலாக நூற்றம்பது முன்பதிவு வில்லைகளும், இரண்டு சார்பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு இருநூறுக்கு பதிலாக முந்நூறு முன்பதிவு வில்லைகளும், அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் நூறு அலுவலகங்களுக்கு நூற்றுக்கு பதிலாக நூற்றம்பது சாதாரண முன்பதிவு வில்லைகளோடு ஏற்கனவே வழங்கப்படும் பனிரெண்டு தட்கல் முன்பதிவு வில்லைகளுக்கு கூடுதலாக நான்கு தட்கல் முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவிடப்பட்டுள்ளது. இப்போ தட்கல் முன்பதிவு அப்படின்னா என்னென்னா, நம்ம ரயிலில் டிக்கெட் முன்பதிவு செய்யும்போது நாளைக்கு போகணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட பதினோரு மணிக்கு தட்கல் வந்து ஓப்பன் ஆகும். குறிப்பிட்ட நேரத்திலேயே அந்த தட்கலுக்கான டிக்கெட்டை வந்து நம்ம முன்பதிவு செய்கிற மாதிரி இருக்கும். அவசர சூழ்நிலையில் நம்ம வந்து ரயில் பயணங்கள் மேற்கொள்ளும்போது இந்த தட்கல் வந்து மிக உதவியாக இருக்கும். ஆனால் இதற்கு கொஞ்சம் கூடுதல் கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதே போல் பதிவுத்துறையிலையும் அவசர சூழ்நிலை கருதி தட்கல் முன்பதிவும் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இது எல்லா சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கும் கிடையாது, குறிப்பிட்ட ஒரு சில சார்பதிவாளர் அலுவலகங்களில் மட்டும்தான் இந்த நடைமுறை இருக்குது. இப்போ தட்கலுக்கு நீங்கள் முன்பதிவு செய்யணும் அப்படின்னா அந்த இணையதளத்திலே அதுக்கான வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்காங்க. தட்கலுக்கு நீங்கள் முன்பதிவு பத்திரப்பதிவு செய்யும்போது ஐந்தாயிரம் ரூபாய் பணம் வந்து நீங்கள் செலுத்த வேண்டியது இருக்கும். அது குறிப்பிட்ட ஒரு பத்து நிமிடங்களே நீங்கள் அந்த பணத்தை செலுத்தினா தான் உங்களுக்கு தட்கலுக்கான அந்த நேரம் வந்து ஒதுக்கீடு செய்யப்படும்.
இப்போ நமக்கு எந்த நாளில் நம்ம பத்திரப்பதிவு மேற்கொள்கிறோமோ அந்த நாளில் நமக்கு உகந்த நேரத்தை தேர்வு பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் டோக்கன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இணையதளத்தில் சரி பார்த்துக்கலாம். அது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் கூகுளில் டிஎன் ரெஜினெட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா முதல் ஒரு இணையதளம் வரும். இதுதான் பதிவுத்துறையினுடைய இணையதளம். இப்போ இங்கே நம்ம வந்து இன்றைக்கி எத்தனை டோக்கன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னா மின்னணு சேவைகள் இருக்கும். இதில் அடையாள வில்லை விவரம் பார்வையிடுதல் அப்படிங்கிற ஆப்ஷனை தொடும்போது இங்கே எந்த சார்பதிவாளர் அலுவலகம் அப்படின்னு கேட்கும். இப்போ நம்ம உதாரணமாக ஒரு எண் இணை சார்பதிவாளர் தாம்பரம் இதை கொடுக்குறோம். என்றைக்கு நம்ம போகிறோம் அப்படிங்கிற தேதியை நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ நமக்கு வந்து அஞ்சாம் தேதி தானே அதிக பத்திரப்பதிவு கொடுத்துருக்காங்க, அதனால் அஞ்சாம் தேதியை நம்ம தேர்வு பண்ணிக்கிறோம். இப்போ அஞ்சாம் தேதியில் பார்த்தோம்னா இப்போ இங்கே வந்து இரண்டு நிற வண்ணங்கள் கொடுத்துருப்பாங்க. சிவப்பு நிறம்னா முடிந்து விட்டது, பச்சை நிறம்னா காலியாக உள்ளது. இப்போ பத்து முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி பன்னெண்டு, பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, ஒரு மணி முதல் ஒன்று முப்பது வரை, அப்புறம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மூன்று முதல் மூன்று முப்பது வரை, இந்த நேரங்களில் தான் நம்ம வந்து பத்திரப்பதிவு செய்ய முடியும். அதற்கான டோக்கன்களை இப்போ நம்ம பெறலாம். அஞ்சாம் தேதி தாம்பரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் மூன்று முதல் மூன்று முப்பது மட்டும்தான் இருக்குது. அந்த பச்சையை நம்ம தொட்டுட்டு தேடுக அப்படின்னு கொடுத்தோம்னா அதில் நமக்கு கொடுத்துருக்காங்க ஏழு பக்கங்கள் இருக்குது. இதில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பொதுப்பிரிவுக்குன்னு சொல்லி சில இதுக்கு பொதுப்பிரிவுனா யாருனாலும் வந்து முன்பதிவு செஞ்சுக்கலாம். அதிலே நமக்கு தட்கலும் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் நம்ம கடைசி கொடுத்தோம்னா அதில் தட்கல் இருக்கும். இப்போ இதில் தட்கல் அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு. இப்போ இதை மட்டும்தான், இதை எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. இதை நம்ம தொட்டுட்டு நம்ம வந்து தட்கலுக்கு முன்பதிவு செய்யும்போது ஐந்தாயிரம் ரூபாய் வந்து நம்ம பணம் செலுத்தி நம்முடைய டோக்கன்களை பெற்று அவசர பதிவுகளை வந்து மேற்கொள்ளலாம். இப்போ நம்ம காணொளி வெளியிடும்போது பெரும்பாலும் முடிந்த அளவு நம்ம என்ன காணொளி, என்ன தலைப்பின் கீழே காணொளி வெளியிடுறோமோ அதற்கான முழு தகவல்களை அந்த காணொலியிலே நம்ம சொல்லிடுறோம். ஆனால் காணொலியை முழுதாக பார்க்காம ஒரு சிலர் திரும்ப திரும்ப அதில் சந்தேகங்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் காணொலியை முழுசாக பார்த்து அதில் சொல்லாத தகவல் எதுவும் கேட்டிருந்தா நம்ம வந்து அதுக்கு பதிலளிக்கலாம். ஆனால் காணொலியவே பார்க்காம அதில் இது எப்படி செய்யணும், அது எப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு சிலர் தகவல் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவு அதை தவிருங்க. அந்த அந்த காணொலியை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சந்தேகம்னாலும் தாராளமாக நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். இப்போ இந்த தகவலாம் நீங்கள் எங்கேப்பா எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். நம்ம வந்து இப்போ பெரும்பாலும் பல வாட்ஸ்அப் குழுக்களில் இருக்கும். அந்த குழுக்களில் யாராவது ஒரு சிலர் பதிவிடுவாங்க. அதை நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நேரம் வந்து பத்தாது. அதனால் இதுக்கு தமிழ்நாடு அரசினுடைய இணையதளம் ஒன்று இருக்குது. அந்த இணையதளத்தின் மூலமாக பொதுமக்கள் எல்லாருமே பார்த்துக்கலாம். தமிழ்நாடு அரசு வெளியிடக்கூடிய செய்திகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த செய்தி வெளியீட்டில் கீழேயே கொடுத்துருப்பாங்க.
ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு மற்றும் தமிழ்நாடு அரசு செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையினுடைய இணையதளமான dipr dot TN dot gov IN. இதில் தமிழ்நாடு அரசு வெளியிடக்கூடிய எல்லா செய்திகளுமே, செய்தி வெளியீடுகளுமே இந்த இணையதளத்தில் இருக்கும். தமிழ்நாடு அரசின் செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையோட இணையதளத்தின் வாயிலாக சில செய்தி வெளியீடுகளை நம்ம அறிஞ்சு கொள்ளலாம். அது போக T N dot gov dot I N என்ற தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் ஒன்று இருக்குது. இது இப்போ இந்த இணையதளத்தை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. இந்த இணையதளத்தில் மிக அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. பல பயனுள்ள தகவல்கள் இந்த இணையதளத்தில் இருக்குது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசுக்கு ஒரு இணையதளம் இருந்தது. அந்த இணையதள முகவரியை இப்போ புதுப்பிச்சிருக்காங்க. இப்போ இது வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டு மொழிகளில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தமிழ்நாடு அரசினுடைய அரசாணைகள், ஜிஓ, பாலிசி நோட்டு, கொள்கை விளக்க குறிப்பு, அறிவிப்புகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்னு இருக்கும். அதில் மோர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தினமும் வந்து என்ன செய்தி வெளியிடுறாங்க அப்படிங்கிறது இந்த பக்கத்தில் இருக்கும். இப்போ நம்ம எடுத்தது பார்த்தோம்னா number two one one five from the Inspector General of Registration, பதிவுத்துறைக்கு இந்த அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே டவுன்லோட் பண்ணதுனால மறுபடியும் டவுன்லோட் அகைன் கேட்குது. இப்போ டவுன்லோட் கொடுத்தோம்னா நமக்கு டவுன்லோட் ஆயிரும். இப்போ இதுதான் வந்து நம்ம இன்றைக்கி பார்த்த அறிவிப்பு. இதுபோல் தமிழ்நாடு அரசினுடைய அறிவிப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளமான W W W dot T N dot gov dot I N என்ற இந்த இணையதளத்தில் நீங்கள் பயனுள்ள பல தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கிறலாம். தொடர்ந்து இது போன்ற தகவல்களுக்கு மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.